மணிப்பூரில் மனிதநேயம் மலர மெழுகுவர்த்தி ஏந்தி சேலத்தில் ஊர்வலம் நடைபெற்றது. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் கடந்த சில நாட்களாக மெய்த்தி சமூகத்தினர் தங்களுக்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று கோரியதற்கு குக்கி பழங்குடியினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு சமூகத்தினரிடையே ஏற்பட்ட மோதல் நீடித்து வருகிறது. இதனால் தாக்குதலில் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. ஐம்பது நாட்களுக்கு மேலாக மணிப்பூரில் வன்முறை நீடித்து வருகிறது. பாதுகாப்பு படை வீரர்கள் குவிக்கப்பட்டு இருந்தும் அங்கு அமைதி திரும்பவில்லை. வன்முறையால் இதுவரை நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பொது மற்றும் தனியார் சொத்துக்களும் சேதமடைந்துள்ளன. நாடு முழுவதும் இந்த கலவரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அங்கு இயல்பு நிலை தொடர வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு பகுதிகளில் மணிப்பூர் மனித நேயத்தை காப்போம் என்ற தலைப்பில் அமைதி ஊர்வலம் நடத்தப்படுகிறது. இதனால் சேலம் நான்கு ரோடு அருகே உள்ள குழந்தை இயேசு பேராலயம் வளாகத்தில் மணிப்பூரில் மீண்டும் அமைதி திரும்ப மனித நேயம் மலர வலியுறுத்தி சேலம் மறைமாவட்ட ஆயர் அருள் ராயப்பன் தலைமையில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அமைதி பேரணி நடத்தினர். இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக வந்தனர்.
சகோதரிகள் என்பதை சேலம் மறை மாவட்ட அனைத்து நம்பிக்கையாளர்களும் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு நிகழப்படுகின்ற அநியாயம் நம்மை சும்மா இருக்கச் செய்வதில்லை. அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறோம். மைத்தி இன மக்களாக இருந்தாலும் சரி, குக்கி இன மக்களாக இருந்தாலும் சரி, நாகா இன மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களும் நமக்கு வேண்டியவர்கள். எங்கெல்லாம் மனிதர்கள் துன்புறுகின்றார்களோ அவர்களோடு இணைந்து கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்கிறவர்கள் துன்புறுகிறார்கள். இந்த நேரத்தில் எத்தனையோ மக்களுக்கு, குறிப்பாக கிறிஸ்தவ மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியை குறித்து, அவர்களுக்கு நேர்கின்ற துன்பங்கள் அனைத்தையும் குறித்து நாங்கள் உண்மையாகவே வருந்துகிறோம். எல்லாம் வல்லவரிடம் பிரார்த்திக்கிறோம். பொறுப்பில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அரசை வழிநடத்துகின்றவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து மீண்டும் அங்கே அமைதி நிலவ வேண்டும் என்று நாங்கள் வேண்டி விரும்பி கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்கள் ஒன்றித்து வாழ வேண்டும். எல்லாரும் நலமே வாழ வேண்டும். மனிதனை கடவுள் அவருடைய சாயலிலே படைத்தார், நல்லது செய்ய படைத்தார். நம் எல்லாரிடமும் நன்மைத்தனம் இருக்கிறது. அத்தகைய நன்மைத்தனத்தை இன்னும் அதிகமாக எல்லாரும் வளர்க்க உதவி செய்ய வேண்டும். சுயநலத்தினால், அதிகார வெறியினால் மக்களை பிரித்தாளுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்களும் எங்கள் சகோதர சகோதரிகள் என்பதை நாங்கள் எல்லாரும் உணர்ந்து இன்றைக்கு அறிக்கையிடுகிறோம். நாங்கள் ஏற்றி பிடித்திருக்கின்ற இந்த திரி எல்லா மக்களுக்கும் ஒளி தர வேண்டும் என்று நினைக்கிறோம்.